வணக்கம் நண்பர்களே, வாங்கோ இந்த ஒருங்கிணைப்பு திட்டம் என்ற ஒரு ப்ரோக்ராம் செய்யணும், அதை போய் பார்ப்போம்.
Bonjour.
Bonjour. Je peux vous donner le programme?
Oui. C'est la vidéo, c'est bon? Prenez.
Oui, bien sûr, pas de souci. Vous pouvez aller. Eh, salut! Tu te souviens de moi?
Salut, ça va?
<laughs> Oui, salut, comment tu vas? Je sais plus ton prénom.
Camille.
Ah oui, Béatrice. Pardon, <laughs> je vois des gens que je connais.
C'est bon, Oui, c'est pas grave.
Du coup, vous pouvez aller écouter la fin des discours.
Oui.
Et puis après, vous pouvez aller aux tables de discussion.
Ok.
Il y a six thèmes différents.
Oui. Bonjour. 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 இது இந்த குவாரோசி தான். இப்படியே போயிட்டு அப்படி சுற்றி வருவோம் இல்லையா?
அதாவது இந்த நாட்டின் சட்டதிட்டங்கள், அதாவது முக்கியமானவைகளை இதில் ஒரு இது போல் வருஷத்தில் ஒருக்கா செய்வினம். நாங்கள் விரும்பினால் எங்களுக்கு தேவையென்ற ஏதாவது ஒரு கேள்விகள் கேட்கலாம். ஒவ்வொரு ஒரு ஆக்களும் இது என்ன இதை செய்யணும்னு சொல்லி. அதாவது விளையாட்டுத்துறை, சமையல் துறை, அதே போல் இந்த நாட்டின் சட்டத்திட்ட ஒழுங்கு அவைகளை நாங்கள் கேட்கலாம். ஸோ இப்படியே போய் பார்த்துக்கண்டு நாங்கள் போவோம். அவரவர்கள் நடத்தும் தொழில் திட்டங்களை இதில் வச்சு கண்காட்சி போலையும் சொல்லலாம். அப்படியான மாதிரி தான் இதை சொல்லி காட்டினோம். நாங்கள் வீட்டை போய் ஏதாவது ஒரு இது கேட்கலாம், ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான முறையில்.
Bonjour. Bonjour. Ça va? Ça va? Oui, bien.
Bonjour. Oui.
Ah, vous aussi, Mercado.
Non, Melting Popot.
Ah, Melting Pot.
Popot et Mercado.
Mercado.
Les deux.
Deux.
Les deux.
Ah, ok.
Là. Les enfants.
C'est tout près de chez toi.
Ah, ici, là-bas, la cooking.
Oui.
Cette année, non?
Cette année, il y a aussi, oui.
Vous envoyez? Non.
Cette année, c'est Vignetta. Vous connaissez Vignetta?
Vignetta.
École de la Vignetta. C'est près de l'hôpital cantonal, j'avais dit.
Ah, déjà dit, oui, aussi, oui.
Oui, oui, Voilà. Alors ça, c'est le programme, mais on n'a pas encore, on sait pas encore quel pays, quel jour.
Ah, ok.
Parce qu'on cherche maintenant des cuisiniers.
C'est sûr. Cuisinier aussi, ok.
Mais vous pouvez prendre comme ça, vous pouvez aller voir sur le.
Aussi. Oui, c'est bon. Merci, hein.
C'est bien.
Merci aussi. Merci beaucoup.
Vous pouvez venir et apprendre à cuisiner notre cuisine.
Oui, c'est bon. Après, cuisiner aussi. Oui. Vous après, là, vous envoyez quel pays?
Quel pays, oui.
Vous envoyez, nous, avec Regarder aussi après, là, un jour venir.
Oui, oui. Je peux envoyer à tout le monde, oui.
Oui. C'est bon, moi aussi, à quel jour, à inscrire.
Oui, exactement.
C'est mieux aussi.
Exactement.
Oui.
Ouais, ça c'est l'année passée.
Cette année, nous, on avec marqué déjà, non?
Mercado, oui, ça je vais envoyer aussi un mail.
Déjà, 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 oui.
Oui. C'est le 4 juillet.
Déjà. 4 juillet, oui, déjà envoyé vous email.
Oui.
Oui, c'est bon, moi aussi.
À la même place, avec aussi des stands à manger.
Ok, donc en fait, il y aura le, il y a le, il y a
Merci, hein.
Mais là, c'est pas un marché. Si tu veux, c'est concert.
இவர்களிடமும் நான் போய் கேட்டேன் என்ன மாதிரி என்று. இவர்கள் யோகா, அதாவது லாங்குவேஜ் அதுகள் படிக்கிறது. சிலது காசு கொடுத்து படிக்கிறது, சிலது இலவசமாக படிக்கிறதுன்னு சொன்னது. நான் இது முதத்தரம் வந்து பார்க்குறேன். எனக்கு இது முதல் அனுபவம். எல்லா நாட்டுக்காரர்களும் அவை இந்த இதுகளை போட்டு சொல்லினோம். அவைவே இது என்னத்துக்கு செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லினோம். ஸோ அப்படி பார்த்துக்கொண்டு நாங்கள் போகிறோம். இங்கே புரிவுக்கு நடக்குது. ஸோ இப்படி எல்லாரும் லைனில் நின்று ஒருவருக்கு ஒருவர் விளங்க நாங்கள் பின்னால் கேட்டுக்கொண்டு போய்க்கொண்டு இருக்கிறோம். அப்படியே பார்ப்போம் மறுபக்கமாக. இந்த பக்கம் 6 டேபிள் வட்டமாக போட்டு இருந்து கதைக்கிற இடம்தான் இது. இது குற்றூர் என்று சொல்லியிருக்க அவர்கள் அவர்கள் கலாச்சாரம் என்று சொல்லலாம். ஸோ வேவே என்னென்ன செய்கிறான்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்படியே பார்த்து கொண்டு பாருங்கள், இப்படியே போவோம்.
பாருங்க, துணியெல்லாம் டிசைன் பண்ணியிருக்கு. ஸோ இதே தான் எல்லாம் இதுக்குள்ளே நடக்குது. அங்கால இது மீட்டிங். இதுதான் புரோகிராமின் திட்டம். 5:30க்கு உள்ளுக்கு போய் இருந்து இதை சுற்றி பார்த்துட்டு திரும்ப 6:15க்கு தான் நாங்கள் கேட்கும் விவாதமும். 6:15 முதல் சுற்று, அடுத்தது 6:45 இரண்டாம் சுற்று, 7:15 மூன்றாம் சுற்று. ஒரு விதமான டேபிள்கள் ரவுண்டாக வச்சிருக்குது. விவாத மேடை. முதலாவது மொழி படிப்பதற்கான ஒழுங்கு திட்டம், இரண்டாவது குழந்தைகளின் பள்ளிக்குள்ள நடவடிக்கைகள் திட்டம், மூன்றாவது எங்களுடைய பட்ஜெட் குறிப்புகளுக்கான ஒரு திட்டம், நாலாவது வேலை தொழில்நுட்பத்துக்கான திட்டம், அஞ்சாவது எங்களுடைய மருத்துவ காப்புறுதிக்கான திட்டம், ஆறாவது குடி அமைப்புக்கான திட்டம், அதாவது இந்த நாட்டின் விசாக்கான திட்டம். நான் மருத்துவ காப்புறுதி திட்டத்தை பற்றி கேட்டு அறிந்தேன். ஓகே தான் இருக்குது. இங்கு வேலை செய்கிறவைகள், பென்ஷன் எடுப்பவர்கள் அவைக்கான காலத்தில் காணாமல் இருந்தால் அதன் திட்டங்களை கேட்டு அறிந்தோம்.
C'est bon, là-bas, c'est bon.
Vous avez fini?
Non, non, moi pas André seulement. Prenez un papier, regardez. இதில் இப்போ மியூசிக் நடக்க போகுது. ஸோ ஏதாவது நடக்கும் என்னென்று வந்து
பரவாயில்ல, இந்த இது இருக்கு தானே மிக்ரோ, அந்த பரவாயில்ல line.
And here you have the site, and on the site web there is all the program.
Okay.
No, because we don't have it.
I take one.
Yeah, take one, take
Moi, avant, Lausanne, ici, maintenant, pas beaucoup d'années. Avant, Canton Vaud, 27 années. Canton Vaud, Lausanne, Montreux. Oh, mais 27 années là-bas.
Et combien ici à Fribourg? Bonjour.
Bonjour.
No, no. நீங்க இருக்க போறீங்களா?
இல்லை, இல்லை.
Ok. Ça, c'est un projet qui se mène sur une année.
Une année.
Ouais.
Chaque mois, il y a un projet différent.
Différence, ok.
Le 12 avril, on a un atelier d'écriture.
Ok.
Au mois de mai, on fait une sculpture, puis on va en ville.
Basville.
Vous pourrez prendre ça.
Ah, ok.
Et puis, si vous voulez, si vous êtes intéressé, vous pouvez vous inscrire ici.
Ok.
Vous mettez votre nom, votre adresse mail, le numéro de téléphone. Vous dites : « J'aimerais participer à l'atelier celui-ci. » Et puis, ou bien vous téléphonez, ça c'est moi.
Ok. Ok.
Moi, je m'appelle Marie.
Marie.
Ça marche ?
Ok.
Ok.
Tout avec aussi.
Je vous laisse la feuille.
Oui, je donne.
Vous pouvez lire. Si vous avez des questions, vous pouvez aussi m'écrire un mail.
Email, Ok.
ça marche.
Merci beaucoup, hein.
Avec plaisir, madame.
Merci. Merci. Au revoir.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.